ஏப்ரல் அமாவாசை சிறப்பு மற்றும் முன்னோர்கள் தரும் நன்மைகள். அமாவாசை 1 என்பது தமிழ் மற்றும் இந்திய கலாச்சாரங்களில் மிகவும் முக்கியமான நாள். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை திதி குறிப்பாக பித்ரு முன்னோர்கள் வழிபாட்டிற்கு சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஏப்ரல் மாத அமாவாசை இது பொதுவாக ஜான் சித்திரை மாதம் ஒடியா தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் மாதம் வருகிறது. எனவே இந்த அமாவாசைக்கு சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. ஏப்ரல் அமாவாசை சிறப்புகள். சித்திரை மாத ஆரம்ப அமாவாசை ஆபன் என்பதால் இது முழு ஆண்டுக்குமான முன்னோர்கள் ஆசீர்வாதங்களை பெறும் நல்ல நாளாக கருதப்படுகிறது. பிறவி சுழற்சி, ஜான்மா சக்ரா தொடர்புடைய பிணைகளை தீர்க்க இது சிறந்த நாள். இந்த நாளில் முன்னோர்களை நினைவுகூறி தர்ப்பணம், திதி, பித்ரு தானங்கள் செய்தால் ஜாகாப்பா பிறவி பிணிகள், பித்ரு தோஷம் விலகி வாழ்வில் நன்மைகள் பெருகும். இந்த அமாவாசையில் முன்னோர்களின் ஆதரவு பெறுவதைச் சொல்வார்கள். அதனால் குடும்ப நலன், பிள்ளைகள் நன்மை, சுகம், செல்வம் பெருகும். அமாவாசை அன்று முன்னோர்கள் நமக்கு தரும் பலன்கள். குடும்ப நலன். குடும்பத்தில் அமைதி, இணக்கம், சந்தோஷம் நிலைத்து வளரும். பிள்ளைகள் வளம், குழந்தைகளின் கல்வி, வேலை, திருமண அனுகூலம் போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கும். போற்றும் பாதுகாப்பு, எதிரிகள், கேடு, தீமைகள் தூரமாகி ஒரு அம்சிக்காத் பாதுகாப்பு, வளம் கிடைக்கும். செல்வ விருத்தி, தொழில், பிசினஸ், பண வரவுகளில் வளர்ச்சி, ஆத்மா சமாதானம், நம் குடும்ப ஆட்கள் மற்றும் நாமும் ஆன்மீக வளர்ச்சியில் முன்னேறுவோம். 6. பிறவி பிணிகள் நீக்கம். அடிக்கடி வரும் தடைகள், தாமதங்கள், மனக்கஷ்டங்கள் நீங்கி வாழ்வில் ஒளி வரும். இந்த நாளில் செய்ய வேண்டியவை: தர்ப்பணம். நதிக்கரையில் அல்லது வீட்டு பக்கத்தில் புனித நீரில் முன்வைத்து பித்ருகளுக்காக தர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்ரு பூஜை. நம்முடைய பித்ருகளுக்காக பிரார்த்தனை செய்தல். அன்னதானம். ஏழை, நோயாளிகள், பசுக்கள், பறவைகள், விலங்குகளுக்கு உணவு வழங்குதல். தானங்கள். உணவுப் பொருட்கள், ஆடைகள், தங்கக்காசு போன்றவற்றை தானமாக வழங்கலாம். குரு வணக்கம். குரு ஆசான்களுக்கு சேவை செய்தால் அது பித்ரு வழிபாட்டிற்கு இணையானது. சிறப்பு குறிப்புகள். கங்கையில் அல்லது புனித நீர்நதிகளில் ஸ்நானம் செய்தால் பித்ருக்கள் மிகுந்த திருப்தி அடைவார்கள். சித்ரா குப்தர் வழிபாடும் சித்திரை அமாவாசைக்கு மிக முக்கியம். அதனால் பாபங்கள் குறையும். ஈசுவரனிடம் பிரார்த்தனை செய்து பித்ருக்களுக்கு உகந்த நிவாரணம் கேட்பதும் சிறந்தது. சுருக்கமாகச் சொன்னால், ஏப்ரல் அமாவாசை என்பது ஒரு புதிய ஆண்டின் தொடக்க அமாவாசை ஆகும். முன்னோர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று வாழ்க்கையில் வளமும் சுகமும் பெற ஒரு அரிய வாய்ப்பு. ஆன்மீகச் செய்திகளுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.